வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய தினம் 24-11-25 ஒரு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் யோக சித்தி பெற்ற தினம். இன்றைய தினம் திங்கட்கிழமை. நான் காலையிலே வீடியோ போடணும்னு நினச்சேங்க. என்னால் போட இயலாமைக்கு நான் இப்பொழுது போடுறேன். இன்றைய தினத்திலிருந்து ஒரு 5 நாள் பின் நீங்கள் செய்யும் பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பொன்மொழிகள். உயர்ந்தும் கடினமானதும் அடைய வேண்டும் என்று நாம் செயல்படுவதுமான நமது குறிக்கோளை நிறைவேற்ற 2 சக்திகளால் தான் முடியும். கீழிருந்து அறைகூவும் தீர்மானமான தோய்வில்லாத ஆர்வம், மேலிருந்து பதிலளிக்கும் பேரருள். பொதுவாக யோக சாதனையின் செல்வம், பெண் என்னும் சக்திகளை சாதகன் வெறுப்பதுண்டு. இது தவறு. செல்வத்தை முறையாக ஈட்டி தெய்வீக வாழ்வு மலர்வதற்கு அதை உபயோகிக்க வேண்டும். சாதகன் செல்வத்தை கண்டு பயந்து பின் வாங்கினால் அந்த சக்தி தவறான மனிதர்களிடம் சிக்கி விடக்கூடிய அபாயம் உள்ளது. செல்வம் அனைத்தும் ஸ்ரீ அன்னையின் உடைமை, நான் ஒரு அறக்காவலன் மட்டுமே என்ற எண்ணத்துடன் செயல்பட்டால் சாதகரின் சக்திகள் பெருகும். லட்சியம் சாதகன் ஏழ்மையில் வெட்கமும் வருத்தமும் அடைவதில்லை. செல்வந்தராக உள்ள போதே கர்வத்துடன் பணத்தை வாரி இறைத்து ஆடம்பர பிரியனாக வாழ்வதில்லை. தெய்வத்தின் செயல் ஆற்றல் மகா சக்தியாக காணப்படுகிறது. இந்த மகா சக்தியை சரணடைந்தால் துன்பமே இல்லை. உபாசனையை நன்கு செய்ய முடியாதவர்களுக்காக இறங்கி மகா சக்தியானவள் மானுட உருவில் அவதரிப்பதுண்டு. இவ்வாற்றலை பெறுவதால் மனிதன் மேம்பாட்டிற்கு உழைப்பது எளிதாகிவிடும். அதிமானச சக்திகளின் மனதிற்கு அருமையின் மேல் மட்டத்திலுள்ள சக்தியை யோகா மூலம் இவ்வாற்றலை பெறலாம். இதே பாதையில் மனிதன் முனைப்புடன் தொடர்ந்தால் அதிகமான சக்திகள் அவனுக்கு எளிதில் வசப்படும். தவம் என்றால் தன்னை இம்சித்தல் என தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது.
மன பூரண நிலைக்கு எவ்வளவு நெருங்கிய நிலையை அடைய முடியுமோ அவ்வளவு நெருங்கிய நிலையை அடையக்கூடிய உடலை உருவாக்குவதிலே உன் உடலுணர்வை முற்றிலும் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். தியானம் செய்யும் பழக்கமுடையவர்கள் மிக உன்னதமான பரந்ததோர் உணர்வை நோக்கி ஆர்வமுற்று அமைதி அளிக்கும் உயர்ந்ததோர் கருத்தின் மீது சில நிமிடங்கள் ஒருமுனைப்படுவது நல்லது. வேலையிலும் ஒரு தவம் உண்டு. ஒருவன் தான் செய்கின்ற செயல்களிலேயே விருப்பு வெறுப்பு என்னும் பாகுபாடின்றி எச்செயலை செய்கின்றானோ அதை அக்கறையுடன் செய்வதே தவமாகும். பூரண நிலையை எய்த விரும்புவோருக்கு வேலையில் பெரியதென்றோ சிறியதென்றோ முக்கியமானதென்றோ முக்கியமானதற்றதோ எதுவும் இல்லை. தன்னையாளும் திறமை பெறவும் முன்னேறவும் விளைவோருக்கு எல்லா வேலைகளிலும் பயனளிப்பவையாகும். நீ செய்ய வேண்டிய தொழில் அல்லது செயல் எதுவாக இருப்பினும் முன்னேற்றத்தை நாடும் மன உறுதியும் இதனை நிறைவேற்ற வேண்டும். நீ எதை செய்தாலும் அதை உன்னால் முடிந்த அளவுக்கு நன்றாக செய்தால் மட்டும் போதாது, அதை மென்மேலும் சிறந்த முறையில் செய்ய முயல வேண்டும். அதை செய்வதில் மிக சிறந்த பூரணத்துவம் அடைய தொடர்ந்து முயல வேண்டும். முன்னேற்றத்திற்கு எல்லையே இல்லை. ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் முன்னேற முயல வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.